வணக்கம் மக்களே. இன்றைக்கி வந்து ஒரு முக்கியமான தகவலை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணுறேன். சமீபத்தில் வந்து டெல்லியில் ஒரு கான்ஃபரன்ஸில் இந்தியாவுடைய ஏர்ஷிப் மார்ஷல் திரு ஏபி சிங் அவர்கள் கலந்துக்கிட்டு உரையாற்றியிருந்தார். அவருடைய பேச்சு தான் இன்றைக்கி வந்து இந்தியாவோட மீடியாவில் ரொம்ப வைரல் ஆகிட்டு இருக்கு. என்ன அப்படின்னா, நம்மளுடைய விமானப்படையோட தேஜாஸ் ஃபைட்டர் ஜெட், இந்தியாவுடைய சொந்த தயாரிப்பான தேஜாஸ் ஃபைட்டர் ஜெட்டோட ப்ரொடக்ஷன் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக இருக்குது அப்படிங்கிறத பற்றி அவர் பேசியிருந்தாப்புல. தேஜாஸ் விமானத்தை வந்து நம்ம இந்திய நிறுவனம் டிஆர்டிஓ நிறுவனம் தான் வந்து தயாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. 2001இல் முதல் ஃப்ளைட்டு ஒரு அந்த டிசைன் வெளியாகி முதல் ஃப்ளைட் வந்து வெளியானுச்சு. ஆனால் அதை இண்டக்ஷன் பண்ணது கிட்டத்தட்ட 14 வருஷம் கழித்து, அதை இண்டக்ஷன் பண்ணுறதுக்கு 14 வருஷம் கழித்து 2015இல் தான் அதை வந்து இண்டக்ஷன் பண்ணாங்க. நம்ம வந்து ஆர்மி டீம் வந்து என்ன பண்ணாங்கன்னா, நமக்கு நிறையா ஃபைட்டர் ஜெட் விமானங்கள் தேவைப்படுது. நம்ம வந்து அதிகமாக ரஷ்ய விமானங்களை வந்து பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா MiG-29 வந்து கிட்டத்தட்ட 80ஸில் வந்து பர்ச்சேஸ் பண்ணது இன்ன வரைக்கும் நம்மள்கிட்ட வந்து பயன்பாட்டில் இருக்குது. ஸோ நம்ம விமானப்படை தளபதி என்ன விமானப்படை வந்து இந்திய அரசாங்கத்துக்கிட்ட வந்து என்ன ரிக்வெஸ்ட் பண்ணாங்க அப்படின்னா, நம்மளுடைய MiG-29 வந்து ரொம்ப பழசாயிருச்சு, கிட்டத்தட்ட 3 குவாட்ரன்ஸ் ஃப்ளைட்டு நம்மள்கிட்ட இருக்குது. அது எல்லாமே வந்து நம்ம ரீப்ளேஸ் பண்ணணும். இன்னொன்று, அது வந்து 80s உள்ள டெக்னாலஜி எப்படி இருக்கும், இப்போ வந்து 2024இல் உள்ள டெக்னாலஜி நம்ம வந்து கம்பேர் பண்ணி பாருங்கள். ஸோ அதனால் வந்து நமக்கு வந்து டெக்னாலஜி என்ஹான்ஸ் பண்ண ஒரு ஃபைட்டர் ஜெட்டு, ஒரு லேட்டஸ்ட்டு டெக்னாலஜியில் உள்ள ஃபைட்டர் ஜெட்டு வேணும். MiG-29 வந்து ரீப்ளேஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு ரிக்வஸ்ட்டு ரொம்ப நாளாகவே வந்து நம்ம இந்தியாவோட ஆர்மி ரிக்வெஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. காரணம் ஏன்னா, நம்மளை சுற்றி இருக்கிற எல்லா நாடுகளுமே ஆர்மி வந்து ரொம்ப கடுமையாக டெவலப் ஆகிக்கிட்டு இருக்குது. அவங்க மிலிட்ரி, அவங்க டெக்னாலஜி, அவங்களுடைய ஒரு நியூ எக்யூப்மெண்ட்ஸு இதெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா மிக ஃபாஸ்ட்டாக வந்து க்ரோயிங் ஆகிட்டு இருக்குது. சைனா வந்து பக்கத்தில் சொல்லவே வேண்டாம். அவங்க வந்து பார்த்திங்கன்னா ரீசெண்டாக வந்து 6th generation fighter jet வந்து இப்போ வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே அவங்கள்ட்ட 5th generation fighter jet, இது எல்லாமே ஸ்டெல்த் டெக்னாலஜி. ரேடாரில் வந்து அதாவது இன்விசிபிள் ஃபைட்டர் ஜெட் அப்படின்னு சொல்லுவாங்க. வந்து நம்ம இந்தியாவுக்கு மேலே பறந்தால் கூட நம்ம ரேடாரால் அதை கண்டுபிடிக்க முடியாது, அப்படியே கண்ட டெக்னாலஜியோடு வச்சுருக்காங்க. இப்போ ரீசெண்டாக ஒரு அறிவிப்பு வெளியானுச்சு. பாகிஸ்தான் வந்து கிட்டத்தட்ட 40 இந்த 5th generation fighter ஜெட்டை வந்து சைனாக்கிட்டேருந்து பர்ச்சேஸ் பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட 40 ஃப்ளைட்டு, அந்த J-20ங்கிற செங்டு அப்படின்னு சொல்கிற 5th generation fighter jet 40 flight வந்து அவங்க பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கான அக்ரிமெண்ட்டு சைனாக இருக்குது அப்படின்னு சொல்லி கேள்விப்படுறோம். ஸோ இந்த பக்கம் பாகிஸ்தான், அந்த பக்கம் சைனா. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா இவங்க பங்களாதேஷ் அவங்களும் வந்து பார்த்திங்க அப்படின்னா பாகிஸ்தான்கிட்ட வந்து மிசைல்ஸ் வந்து வாங்குறதுக்கான ஒப்பந்தம் கையெழுத்தாகிருக்கு அப்படிங்கிறாங்க. சைனாக்கிட்டேருந்து ஃபைட்டர் ஜெட் வாங்குறாங்க. ஸோ நம்மளை சுற்றி இருக்கிற எல்லா அண்டை நாடுகளுமே வந்து ஆர்மியை வந்து கடுமையாக டெவலப் பண்ணிக்கிறாங்க. மிலிட்ரி இது வந்து ரொம்ப கடுமையாக டெவலப் ஆகிட்டு இருக்குது. ஆனால் வந்து இந்தியாவை வந்து எவ்வளோ வேகத்தில் இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, கிட்டத்தட்ட இந்த ஃபைட்டர் ஜெட் இதில் வந்து நம்ம வந்து ரொம்ப பின்தங்கியிருக்கோம். சைனாலாம் வந்து உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட புல்லட் ட்ரெயினில் போயிட்டுருக்கலாம், நம்ம இன்னும் டவுன் பஸ்ஸில் போயிட்டுருக்க சுச்சுவேஷன் தான் தற்சமயத்துக்கு நமக்கும் சைனாவுக்குள்ள டிஃப்ரென்ஸ் இருக்குது. நம்ம வந்து ரீசெண்டாக வந்து பார்த்தோம் அப்படின்னா மிராஜ் கிடையாது, மன்னிக்கணும், ரஃபால் ஃபைட்டர் ஜெட்டு ஒரு 36 ஃபைட்டர் ஜெட் வந்து இப்போ ரீசெண்டாக வந்து ஃப்ரான்ஸுக்கிட்டேருந்து நம்ம பர்ச்சேஸ் பண்ணோம். இது வந்து 4.5 ஜெனரேஷன் ஃபைட்டர் ஜெட் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இது வந்து actually 4th generation fighter jet. கொஞ்சம் என்ஹான்ஸ்மெண்ட்லாம் லேட்டஸ்ட் டெக்னாலஜிலாம் இம்ப்ளிமெண்ட் பண்ணி அது 4.5 டெக்னாலஜி ஜென்ரேஷன் ஃபைட்டர் ஜெட் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் நம்மள்கிட்ட இருக்கிற கொஞ்சம் ஒரு லேட்டஸ்ட்டு டெக்னாலஜி ஃபைட்டர் ஜெட் அப்படின்னு சொல்லலாம். அதுவும் வந்து எவ்வளவு இருக்குன்னா 36 நம்பர்ஸ் தான் இருக்குது. இதை வந்து நம்ம வந்து மேற்கு வங்காளத்தில் நம்ம வந்து ப்ளேஸ் பண்ணியிருக்கோம். ஸோ ஒரு போர்னு வந்து ஒன்று நடக்கையில் இப்போ வந்து இப்போ இருக்கிற சுச்சுவேஷனுக்கு பார்த்தீங்க அப்படின்னா சைனா, India, பாகிஸ்தான், மன்னிக்கணும், சைனா, பாகிஸ்தான், பங்களாதேஷ் இந்த 3 நாடுகளும் ஒரே சமயத்தில் இந்தியாவை அட்டாக் பண்ணக்கூடிய சுச்சுவேஷன் இருக்கிற மாதிரி வந்து தற்சமயத்துக்கு தோணிக்கிட்டு இருக்குது. ஏன்னா கொஞ்ச நாளாக வந்து நமக்கு பாகிஸ்தானும் இந்தியாவுக்குமான ரிலேஷன்ஷிப் வந்து ரொம்ப பேடாக இருக்குது. ஆல்ரெடி வந்து ஏற்கனவே வந்து இந்த லடாக்கில் வந்து இந்த சைனா வந்து ஊடுருவினப்ப உங்களுக்கு பாகிஸ்தானும் வந்து அவங்க போருக்கு தயாராகிற மாதிரியான ஏற்பாடுகள் முன்னேற்பாடுகள் நடந்துக்கிட்டு இருந்துச்சு அப்படிங்கிறத நம்ம இப்போ இது பண்ணோம். ஸோ இந்தியாவை சுற்றி இவ்வளோ ஆபத்துக்கள் இருக்கிறப்ப நம்ம இந்தியாவோட இராணுவ வலிமை வந்து மிக கடுமையாக இருக்கணும். இதில் வந்து இவர் நம்ம ஏர்ஷிப் மார்ஷல் திரு ஏபி சிங் அவர்கள் என்ன சொல்கிறார் அப்படின்னா, தேஜாஸ் ஃபைட்டர் ஜெட் வந்து 2001 வந்து அவங்க வந்து இதை இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. ஆனால் கிட்டத்தட்ட 14 ஆண்டுகள் கழித்து தான் வந்து 2015 தான் அந்த இண்டக்ஷன் ஆகுது. அதாவது டெஸ்ட்டுக்கு போயிட்டு ஆர்மிகிட்ட கொடுத்து டெஸ்ட் பண்ணுறாங்க. சரி, இதெல்லாம் பார்த்துட்டு சரி இந்தியாவோட சொந்த தயாரிப்புன்னு சொல்லிவிட்டு நம்ம அப்போதைக்கு இருந்த இராணுவ தளபதி வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா 40 ஃபைட்டர் ஜெட் வந்து தேஜாஸ் மார்க் 1 வந்து ஆர்டர் பண்ணுறாங்க. இப்போ இன்றைக்கி இது வந்து 2025 இன்ன வரைக்கும் அந்த 40 ஃப்ளைட்டு வந்து இந்திய இராணுவத்துக்கு கிடைக்கல. ஸோ இதை வந்து வருத்தத்தில் வந்து அவர் ஏபி சிங் அவர்கள் என்ன சொல்கிறார் அப்படின்னா, எப்படி வந்து நம்ம சொல்லுவோம்னா தாமதமாக கிடைத்த நீதி வந்து நீதி மறுக்கப்பட்டதுக்கு சமம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். The delayed justice is equivalent to denied justice அப்படின்னு நம்ம சொல்கிறது. அதை வந்து அவர் எப்படி சொல்கிறார் அப்படின்னா, the delayed technology is equal to denied technology அப்படின்னு சொல்கிறாரு. அதாவது இந்திய இராணுவத்துக்கு எவ்வளோ டிலே பண்ணி நம்ம டெக்னாலஜியை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுறோமோ அதை வந்து அந்த அந்த டெக்னாலஜியை கிட்டத்தட்ட மறுத்ததுக்கு சமம் அப்படின்னு அப்படி சொல்கிறாரு. எப்படின்னா, இந்த டிஆர்டிஓ வந்து இப்போ கண்டுபிடிச்சி இந்தியாவோட ஃபைட்டர் ஜெட்டுன்னு சொல்லி எல்லாரும் பெருமை அடைஞ்சு இது ஆர்டர் பண்ணாலும் இன்ன வரைக்கும் அது கைக்கு கிடைக்கல. ஸோ இப்போதைய சுச்சுவேஷனுக்கு ஏதாவது நமக்கு போர் நடந்துச்சு அப்படின்னா நம்மள்கிட்ட வந்து நம்மளுடைய இது வந்து வலிமை வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. நம்மள்கிட்ட வந்து ஏர்க்ராஃப்ட் ஃபைட்டர் ஜெட்டு வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ இது என்ன தான் நம்ம India எவ்வளோ டெக்னாலஜி டெவலப் பண்ணாலும் நம்மளுடைய ப்ரொடெக்ஷன் கேப்பபிலிட்டி வந்து ரொம்ப புவராக இருக்குது அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தமாக அதை சொல்லியிருக்காரு. ஸோ இதை ரொம்ப நீங்கள் வந்து தீவிரமாக யோசிச்சிங்க அப்படின்னா, ஆமாம், ஆத்ம நிர்பார் அப்படின்னு சொல்லி திரு நரேந்திர மோடி அவர்கள் வந்து முடிஞ்ச வரைக்கும் உள்நாட்டிலேயே வந்து நம்ம சார்ந்திருக்கணும் அப்படின்னு சொல்லி இப்போ உங்களுக்கு கேம்பெயின், ஆத்ம நிர்பார் கேம்பெயின் வந்து இம்ப்ளிமெண்ட் ஆகி முன்னேற்றம் அடைஞ்சிக்கிட்டு இருக்குது. ஆனால் இந்த ஃபைட்டர் ஜெட் விஷயத்தில் இந்த ஆத்ம நிர்பார் திட்டத்துக்கு டிஆர்டிஓ வந்து அவ்வளோ வேகமாக வந்து அந்த ப்ரொடெக்ஷன் வந்து செய்ய மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கவலையாக அவர் தெரிவிச்சிருந்தார். அது மட்டும் இல்லாமல் இந்தியாவிலேயே வேறு சில தனியார் நிறுவனங்களையும் இந்த ஃபைட்டர் ஜெட் ப்ரொடெக்ஷனில் வந்து India வந்து அட்லீஸ்ட் டெக்னாலஜியை ஷேர் பண்ணி ப்ரொடெக்ஷனுக்கு வந்து இது ஆதரவு தெரிவிக்கணும். இல்லை அப்படின்னா ஒரு காம்படிஷன் இல்லாமல் போயிடுது. இப்போ வந்து இந்த தேஜாஸ் ஃப்ளைட்டு டிலே ஆணுச்சு அப்படின்னா, இல்லை வேறு ஒரு டாட்டாவோ இல்லை எல்என்டி இல்லை போர்ச் India இது மாதிரி ஏதாவது வேறு ஒரு நிறுவனங்கள் வந்து இதே ஃபைட்டர் ஜெட்டை வந்து தயாரித்தாங்க அப்படின்னா India நான் வந்து கவர்மெண்ட் என்ன பண்ணலான்னா, டிஆர்டிஓகிட்ட ஒரு 10 ஃப்ளைட்டு, டாட்டாக்கிட்ட ஒரு 10 ஃப்ளைட்டு, எல்என்டிகிட்ட ஒரு 10 ஃப்ளைட்டுன்னு சொல்லி ஆர்டர் பண்ணலாம். ஆனால் இப்போதைக்கு விரைவாக கொடுத்தாலும் அந்த டிஆர்டிஓ தான், லேட்டாக கொடுத்தாலும் அந்த டிஆர்டிஓ தான். ஆனால் வந்து இந்திய பாதுகாப்பை வந்து நம்ம காம்ப்ரமைஸ் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி இந்த கவலைகளை வந்து திரு ஏபி சிங் அவர்கள் வந்து தெரிவிச்சிருந்தார். இதை வந்து இந்திய அரசாங்கம் தான் இதை வந்து கருத்தில் கொண்டு கூடிய விரைவில் இதுக்கான ஆக்ஷன் எடுக்கணும். டிஆர்டிஓவில் அந்த டயத்துக்கு அவங்களால அந்த ப்ரொடெக்ஷனை வந்து பண்ணி வந்து நம்ம இராணுவத்தில் வந்து அவங்க விமானங்களை வந்து இந்த கொடுக்க முடியல அப்படின்னா நம்ம வந்து வேறு சோர்ஸை வந்து வேறு வழி இல்லை, வேறு சோர்ஸை பண்ணணும். அந்த வேறு சோர்ஸ்னால் அவுட் சோர்ஸ் ஏதாச்சும் பண்ணி ஆகணும். நம்ம ஃப்ரான்ஸுக்கிட்டே ரஃபால் ஜெட் இன்னொரு 100 ஜெட்டை வாங்கலாம். இல்லை வேறு இதில் வந்து யூஎஸ்கிட்ட வந்து F-35 இருக்குது, அது வாங்கலாம். இல்லை வேறு வேறு எவ்வளோ நாடுகளில் வந்து ஃபைட்டர் ஜெட்ஸ் இருக்குது, எது தேவையோ நமக்கு நம்பிக்கையான நாடாக பார்த்து நம்ம வந்து ஃபைட்டர் ஜெட்டை வந்து வாங்கலாம். இப்போதைக்கு அவர் சொல்கிற திரு ஏபி சிங் அவர்கள் ரொம்ப வந்து கவலை தெரிவிச்சிருந்தார். அதை வந்து அரசாங்கம் வந்து எடுத்துக்கிட்டு உடனே அதை எடுத்துக்கிட்டு மிக விரைவாக அதை வந்து செய்யணும் அப்படின்னு இந்திய மக்களாகிய நாம் அனைவரும் எதிர்பார்ப்போம். இது வந்து இதுதான் தற்சமயத்துக்குள்ள சூழ்நிலை மக்களே. ஆனால் இந்தியாவோட இராணுவம் வந்து வலிமை இழந்தெல்லாம் இல்லை. நம்மள்ட்ட S-400 இருக்குது, இன்னும் எத்தனையோ மிராஜ் 2000 இருக்குது. இருந்தாலும் வந்து நம்ம வந்து சைனாவை கம்பேர் பண்ணிலாம் நம்ம இன்னும் பின்தங்கி இருக்கிறோம் அப்படிங்கிறது உண்மை. அதை வந்து நம்மளுடைய இந்திய அரசாங்கம் கருத்தில் கொண்டு மிக விரைவாக செயல்பட்டு நம்மளுடைய பாதுகாப்பு ரெக்யர்மெண்ட்ஸை வந்து நிறைவேற்றணும். நம்ம வந்து கிட்டத்தட்ட எத்தனையோ ட்ரில்லியன் எக்கனாமி வச்சுருக்கோம். இந்த ஃபைட்டர் ஜெட் பர்ச்சேசிங்கில் வந்து மிகப்பெரிய தொகை ஒன்றும் போயிட போகிறது கிடையாது. அதை கூடிய விரைவில் இந்திய அரசாங்கம் நிறைவேற்றும் அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்த்து மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன் மக்களே. நன்றி, வணக்கம்.